ஆண்டுகள் பதினைந்து அவசரமாய் கழிந்தனவே, ஆழ்மனக் கவலைகள் மட்டும் அசையாமல் நிற்கின்றனவே. ஆண்டுகள் பதினைந்து அவசரமாய் கழிந்தனவே, ஆழ்மனக் கவலைகள் மட்டும் அசையாமல் நிற்கின்றனவே. மே மாதம் என்றாலே உலகத்தில் அனைவருக்கும் குதூகலம், இலைதுளிர் காலம், இளவேனிற் கொண்டாட்டம். ஆனால் பாவப்பட்ட தமிழனுக்கோ ஆனால் பாவப்பட்ட தமிழனுக்கோ பரிதாப மாதம். பாவப்பட்ட தமிழனுக்கோ பரிதாப மாதம், கூண்டோடு பறிகொடுத்த எம் இனத்தின் பரிதாபம். மே பதினெட்டு என்றாலே உயிர்க்குலை நடுங்குகிறது, உறவுகள் பலரை பிரிந்த நினைவால் மனம் கலங்குகிறது. மே பதினெட்டு தமிழின படுகொலை நாளாம். மே பதினெட்டு தமிழின படுகொலை நாளாம். பாரெல்லாம் தமிழன் அழுது புலம்புகிற நாளாம். ஆனால் அங்கோ ஆனால் அங்கோ எம்மை அழித்தவன் அரியணையில் மிடுக்கோடு இருக்கிறான். ஆனால் அங்கோ எம்மை அழித்தவன் அரியணையில் மிடுக்கோடு இருக்கின்றான். முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ருசித்து குடிக்கிறான். அவன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை ருசித்து குடிக்கிறான். பசித்தழுதோர் நிலை மறந்து பரவசமாய் சிரிக்கிறான். அன்று முள்ளிவாய்க்காலில் பசித்தழுதோர் நிலை மறந்து அவன் இன்று பரவசமாய் சிரிக்கின்றான். மூச்சு திணறி முள்ளு கம்பிக்குள் ஏதிலிகள் ஆக்கப்பட்டோரை எண்ணி எம் மனம் துடிக்க, முள்ளி வாய்க்காலில் மூர்க்கத்தனமாக கொல்லப்பட்ட எம் உறவுகளின் ஓலங்கள் எம் காதை விட்டு நீங்காமல் ஒலிக்க, இராணுவத்தின் அராஜகம் இன்னும் இன்னும் வலுக்க, தமிழனின் நிலமெல்லாம் புத்தர் சிலை முளைக்க, இன்று ஈழத்தில் தமிழரின் நிலமெல்லாம் புத்தர் சிலை முளைக்க, ஆலமரத்து பிள்ளையார் சிலை காணாமல் போக அமைதியின் சொரூபமாம் அமைதியின் சொரூபமாம் அந்த புத்தரின் சிலைகள் அங்கங்கே முளைக்க, காட்டுமிராண்டி கூட்டத்தால் காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளுக்கு உலகரங்கில் நியாயம் கிடைக்குமா? காட்டுமிராண்டி கூட்டத்தால் காணாமல் ஆக்கப்பட்ட எம் உறவுகளுக்கு நியாயம் கிடைக்குமா? இந்த உலகரங்குதான் அதற்கு வழி சமைக்குமா?
தமிழனின் மிச்சம் இருக்கும் மண்ணிலாவது தமிழினத்திற்கு உரிய மண் என பத்திரமும் கிட்டுமா? ஈழத்தில் தமிழனின் மிச்சம் இருக்கும் மண்ணிலாவது இது தமிழினத்திற்கு உரியது என்னும் பத்திரமாவது கிட்டுமா? அன்று போரில் தம் உறவுகளை பறிகொடுத்தோர் விடும் கண்ணீர் இரத்த ஆறாக ஓடுகிறது. அன்று போரில் தம் உறவுகளை பறிகொடுத்தோர் விடும் கண்ணீர் ஈழத்தில் இரத்த ஆறாக ஓடுகிறது. அந்த இரத்த ஆற்றில் கப்பல் விடத் துடிக்கிறான் சப்பை மூக்கன். சப்போட்டுக்கு இந்தியாவும் சப்போட்டுக்கு இந்தியாவும் ஈழத்திற்கு விமானத்தில் வந்திறங்கி ஆடுகிறது களியாட்டம். எங்கு சென்று சொல்வோம் எங்கள் ஈழத்து உறவுகளின் ஏதிலி நிலையை? நாம் எங்கு சென்று சொல்வோம் எம் ஈழத்து ஏதிலிகளின் அவல நிலையை? உலகே, கண்ணை மூடிக்கொண்டு நீ இன்னும் எத்தனை காலம்தான் இருக்கப் போகிறாய்? யாரிடம் சொல்லி அழுவோம் எம் இனத்தின் வலியை? யாரிடம் சொல்லி அழுவோம் எம் இனத்தின் வலியை? அன்று ஈழம் இருந்த அழகின் எழிலை, அன்று ஈழம் இருந்த அழகின் எழிலை இன்று தலையற்ற மரங்களும் கல்லாகி போன இதயத்தோடு மனிதர்களும் உணர்வற்ற உயிர்களாக போர் வலியை வலியால் சுவாசிக்கிறார்கள். போர் வலியை வலியால் சுவாசிக்கிறார்கள். யார் விட்ட சாபமோ எம் இனத்திற்கு? யார் விட்ட சாபமோ? அல்லது இது ஒரு கூட்டு சதியோ? யார் அறிவார்? யார் அறிவார் அதை? எம்மினமே, எம்மினமே, உலகிற்கு வழிகாட்டிய தமிழ் இனமே, எம்மினமே, உலகிற்கு வழிகாட்டிய தமிழ் இனமே, இன்று உனக்கு வழி சொல்ல யாரும் இல்லாமல், இன்று உன் வலிக்கு வழி சொல்ல யாரும் இல்லாமல் உலகெங்கும் ஏதிலியாக தாய் மண்ணில் தங்க வீடு இல்லை, தாய் மண்ணில் தங்க வீடில்லை, ஊரெல்லாம் கூடுகட்ட எத்தனிக்கிறோம். எத்தனை காலம் அது நிரந்தரம்? எமக்கு அந்த கூடுகள் எத்தனை காலம் நிரந்தரம்? அந்நியன் போ என்றால் எங்கு செல்வோம் நாம்? அந்நியன் போவென்றால் எங்கு செல்வோம் நாம்? கொஞ்சம் எண்ணிப்பார் தமிழா, கொஞ்சம் எண்ணிப்பார் தமிழா. தமிழோடு பிறந்ததாம் சைவம், தமிழோடு பிறந்ததாம் சைவம், ஒன்றுக்கொன்று இனிதே வளர்ந்ததாம் ஈழத்தில்.
தமிழோடு பிறந்ததாம் சைவம் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து வளர்ந்ததாம் ஈழத்தில். ஆங்காங்கே சிவன் கோயில், அருகருகே முருகன் கோயில், ஆலமரத்தடியில் பிள்ளையார் கோயில், எம்மை காத்தருள அம்மன் கோயில். இவையெல்லாம் இன்று இவையெல்லாம் இன்று உடனுக்குடன் காணாமல் போய்க் கொண்டிருக்கின்றனவா? இவையெல்லாம் இன்று வீடியோ கேமில் வரும் விளையாட்டுப் பொருட்கள் போல உடனுக்குடன் காணாமல் போய்க் கொண்டிருக்கின்றனவா? இன்று இருந்த சிவன் கோயில் நாளை புத்தர் கோயிலாக, இன்று இருந்த சிவன் கோயில் நாளை புத்தர் கோயிலாக. எம் மூதாதையர் போற்றி வளர்த்த எம் பண்பாட்டில் சிங்களவன் பண்பாடு ஏற்றி வைக்கப்படுகிறதா? எம் மூதாதையர் வளர்த்த பண்பாட்டில் சிங்களவன் வளர்த்த பண்பாடு ஏற்றி வைக்கப்படுகிறதா? மொழியில் மட்டுமென்ன விட்டு விட்டார்களா? தமிழ் மொழியை மட்டுமென்ன விட்டு விட்டார்களா? ஆரம்ப நிலையிலேயே சிங்கள மொழி கற்கை, ஆரம்ப நிலையிலேயே சிங்கள மொழி கற்கை. இன்னும் நூறாண்டு போய்விட்டால், இன்னும் நூறாண்டு போய்விட்டால் எம் மூதாதையர் யாரென்று எமக்கே தெரியாமல் போய்விடும். இன்னும் நூறாண்டு போய்விட்டால் எம் மூதாதையர் யாரென்று எமக்கே தெரியாமல் போய்விடும். எல்லோருக்கும் நீதி சொல்லும் உலகமே, எல்லோருக்கும் நீதி சொல்லும் உலகமே, எல்லா இனமும் எல்லா மதமும் சமமென பேசும் உலகமே, எல்லா இனமும் எல்லா மதமும் சமமென பேசும் உலகமே, தமிழனுக்கு மட்டும் ஏன் நீ குரல் கொடுக்க மறுக்கிறாய்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றானே எம் மூதாதையர். அதை மறந்து அதை மறந்து எம்மை ஏதிலிகளாக்கி இன்று நடுத்தெருவில் விட்டு நீ என்ன விளையாட்டு பார்க்கிறாயா? ஊமையாகிவிட்ட உலகமே, ஊமையாகிவிட்ட உலகமே, போரில் இன்னும் எத்தனை எத்தனை உயிர்களின் குருதியை குடிக்க நீ ஆசைப்படுகிறாய்? ஓ, பசியால் அழும் பாலகர்களின் ஓலக்குரல் உனக்கு தாலாட்டாக கேட்கிறதோ? ஈழத்திலும் ஏனைய நாடுகளிலும் போரின் காரணமாக பசியால் அழும் பாலகர்களின் ஓலக்குரல் உனக்கு தாலாட்டாக கேட்கிறதோ? அதனால்தான் நீ ஐநாவில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாய் போலும். அதனால்தான் நீ ஐநாவில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாய் போலும். சிங்களவன் கையில் சிக்கிய ஈழத்தன்னை விடும் ஓலம் எனக்கு கேட்கிறது. சிங்களவனின் கையில் சிக்கி தவிக்கும் எம் ஈழத்து அன்னையின் ஓலம் என் காதுகளில் கேட்கிறது.
ஓடி வருவாய் என்னை காப்பாய் என்று உலகத் தமிழர்களை அவள் கூவி அழைக்கும் குரல் கேட்கிறது. ஓடி வருவாய் என்னை காப்பாய் என அவள் கூவி அழைக்கும் குரல் என் காதில் கேட்கிறது. என்ன செய்ய போகிறோம் தமிழர்களே? என்ன செய்ய போகிறோம் தமிழர்களே? தினசரி வேலை ஓய்வின்றி ஓட்டம், தினசரி வேலை ஓய்வின்றி ஓட்டம். எம் மண்ணை நினைக்க ஏதிங்கு நேரம்? மறக்க வேண்டாம் எம் உறவுகளே மே பதினெட்டை. எம் வாழ்நாளில் எம் மண்ணை மீட்ட பின்னும் இந்நாளை நாம் மறக்க வேண்டாம். நாளை உலகெங்கும் ஒன்று கூடுவோம், உரத்த குரலில் ஓங்கி ஒலிப்போம், உரத்த குரலில் ஓங்கி ஒலிப்போம். ஈழம் எம் தாய்மண், அதை மீட்கும் வரை நாம் ஓய்வின்றி உழைப்போம். ஈழம் எம் தாய்மண், அதை மீட்கும் வரை ஓய்வின்றி உழைப்போம் என்று.